திருச்சிற்றம்பலம். சிவஞானபோத செழும் பனுவலை அருளிய மெய்கண்ட சிவனாரின் முதன்மை மாணாக்கர், சிவஞான போதத்துக்கு உரை நூலாகவும் வழி நூலாகவும் சிவஞான சித்தியார் என்ற அரிய நூலை நமக்கு வழங்கிய திருத்துறையூர் அருள்நந்தி சிவாச்சாரியார் வரலாறு இன்றைய பாடத்தில் இடம்பெறுகிறது. சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் நடுவிலே திகழ்ந்த காரணத்தால் நடுநாடு என வழங்கப்பட்ட பகுதியில் திருத்துறையூர் என்னும் சிவத்தலத்தில் ஆதி சைவ மரபில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மகட்கொடை நேர்ந்த புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியாரின் 21வது தலைமுறையில் 13ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட காலத்தே தோன்றியவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இவரது பிள்ளை திருப்பெயர் இன்னது என அறிய இயலவில்லை. ஆதி சைவ மரபுக்கு ஏற்ப இவர் இளம் பருவம் முதற்கொண்டே வேத சிவ ஆகமங்களையும் வேதாங்க நூல்களையும் மந்திர சாத்திரங்களையும் சைவ புராணங்களையும் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்றவராக திகழ்ந்திருந்தார். சிவன் அருள் இயல்பாகவே இவரிடம் பதிந்திருந்ததால் 12 திருமுறைகளையும் தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், காப்பியங்கள் முதலானவற்றையும் ஐயம் திரிபர ஓதி உட்பொருள் உணர்ந்து அப்பனுவல்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். இவர் 28 மூல சிவ ஆகமங்களையும் அவைகளைச் சார்ந்த உப ஆகமங்களையும் ஆழ்ந்து பயின்று எல்லா ஆகமங்களின் ஞானபாதத்திலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ள சைவ சித்தாந்த கருத்துக்களில் மனம் ஒன்றியிருந்தார். பல ஊர்களிலும் வாழ்ந்திருந்த அன்பர்கள் அவரது பெருமை கருதி அவரிடம் மாணவர்களாகச் சேர்ந்து வேத ஆகம நுட்பங்களையும் திருமுறை நுட்பங்களையும் சித்தாந்த நன்னெறியையும் தெளிவாக உணர்ந்து வந்தனர். அனைத்து ஆகமங்களிலும் துறைபோகியவராக திகழ்ந்ததால் அவர் சகலாகம பண்டிதர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டு வந்தார். வேளாளர் மரபினருக்கு அவர் குலகுருவாக திகழ்ந்து உரிய தீட்சைகளைச் செய்தும் சாத்திர உபதேசங்கள் செய்தும் அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தார். திருப்பெண்ணாகடத்தில் வாழ்ந்திருந்த அச்சுத களப்பாளர் அவரிடம் தீட்சை பெற்று சிவ வழிபாடு, சிவாலய பணிகள் முதலான நற்செயல்களில் ஈடுபாடு கொண்டு சிறப்புற்றிருந்தார். திருமணமாகி ஆண்டுகள் பல கழிந்தும் தமக்கு பிள்ளைப்பேறு வாய்க்காததால் அவர் அவர்தம் குலகுருவை அடைந்து தன் குறையை விண்ணப்பம் செய்தார்.
அதனை கேட்ட சகலாகம பண்டிதர் தமிழ் மறைகளாகிய தேவாரச் சுவடிகளை திவ்ய பீடத்தில் எழுந்தருள வைத்து முறைப்படி தூப தீப ஆராதனைகளைச் செய்து திருமுறைகளில் கயிறு சாத்தி பார்க்குமாறு கூறினார். அவர் அவ்வாறே பார்த்தபோது திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடி அருளிய திருவெண்காட்டுப் பதிகத்தில் வரும் பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினை வாயினவே வரம்பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய் வினையார் அவர்தம்மை தோயாவாம் தீவினையே எனும் திருப்பாடல் கயிறு சாத்தப்பட்ட ஏட்டில் காணப்பட்டது. இப்பாடலில் வரும் பே என்பதற்கு அலகை என வெளிப்படையான பொருளை கொள்வதோடு முக்கியமான குறிப்பு பொருள் ஒன்றையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனுபவித்தே தீர வேண்டியவை என உள்ள தீய வினைப்பயன்கள் இப்பாடலில் பேய் என்னும் சொல்லால் குறிக்கப்படுகின்றன. இத்தகைய தீய வினை பயன்கள், அதாவது பிராரப்த வினைகள், நாம் இப்பொழுது பிராப்தம் என்று சொல்கிறோமே அவை அடியார்களை நலிவுறுத்தா. நான்காவது அடியில் வரும் தீவினையே என்பது சஞ்சிதம், ஆகாமியம் என்னும் இரண்டையும் குறிக்கும். சிவாச்சாரியார் இத்திருப்பாட்டின் பொருளை உற்று உணர்ந்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டு திருவெண்காட்டில் வசித்து வருமாறு அச்சுத களப்பாளருக்கு வழிகாட்டி அருளினார். அச்சுத களப்பாளர் தம் வாழ்க்கை துணைவியாருடன் திருவெண்காடு எனும் திருத்தலத்திற்கு சென்று அங்கேயே தங்கி நாள்தோறும் இறை வழிபாடு, ஆலய தரிசனம் முதலான நற்செயல்களில் ஈடுபட்டார். இறை வழிபாட்டிற்கு முன் அத்தலத்திலுள்ள சூரிய தீர்த்தம், சோம தீர்த்தம், அக்னி தீர்த்தம் எனப்படும் 3 திருக்குளங்களிலும் விதிப்படி நீராடும் நியமத்தை மேற்கொண்டார். இவ்வாறு இருவரும் தொடர்ந்து சுவேதாரண்யரையும் பிரம்ம வித்யா நாயகி என்னும் அம்பிகையையும் அன்புடன் வழிபட்டு வரும் காலத்தில் திருவருளால் அச்சுத களப்பாளரின் மனைவியார் திருவயிறு வாய்க்கப் பெற்றார். அச்சுத களப்பாளர் மிகவும் மகிழ்ந்து தொடர்ந்து செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் முறைப்படியே செய்ய ஒரு விசேடமான நன்னாளில் சத்புத்திரர் ஒருவர் திரு அவதாரம் செய்தார். சுவேதாரண்யரின் திருவருளால் பிறந்தமையால் அந்த நன்மகனாருக்கு அச்சுத களப்பாளர் இறைவனின் திருப்பெயராகிய சுவேதவனப் பெருமாள் என்பதையே நற்பெயராகச் சூட்டினார். சிறிது காலம் சென்றதும் அச்சுத களப்பாளர் தம் மனைவியாருடனும் தன் மகனுடனும் தமது ஊராகிய திருப்பெண்ணாகடத்திற்கு திரும்பி வந்து முன்போலவே வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தார். சுவேதவனப் பெருமாள் எனும் பிள்ளை திருநாமம் வாய்த்த திருக்குமாரர் பெற்றோரின் மகிழ்ச்சி பொங்க வளர்ந்து வரும் காலத்தில் திருவெண்ணெய்நல்லூரில் வசித்து வரும் தாய்மாமன் மிக்க அன்புடன் அவரை தனது இல்லத்திற்கு அழைத்து கொண்டு போய் வளர்த்து வர 2 வயதிலேயே சுவேதவனப் பெருமாள் மெய் உணர்வு முழுமையாக வாய்க்கப் பெற்றவராக திகழ்ந்தார். நிறைமதிப்பிள்ளையாக அவர் வளர்ந்து வரும்போது ஒரு நன்னாளில் பரஞ்சோதி முனிவர் திருக்கயிலை மலையின்றும் நீங்கி திருவெண்ணெய்நல்லூரை அடைந்து நிறைவான மெய்யுணர்வுடைய சுவேதவனப் பெருமாளைக் கண்டு சிவஞான போதத்தை முறைப்படி உபதேசித்து இதனை சைவ உலகும் உலகெங்கும் உள்ளாரும் உணர்ந்து உய்யும் வண்ணம் தமிழில் வெளிப்படுத்தி உரிய விளக்கங்களையும் உரைப்பாயாக என கட்டளையிட்டு அருளினார். இந்த பரஞ்சோதி முனிவரை குறித்து நாம் சென்ற பாடத்தில் படித்திருக்கிறோம். அகச்சந்தான குரவர்களில் ஒருவர். நந்தியம்பெருமானின் மாணாக்கர் சனற்குமாரர், சனற்குமாரரின் மாணாக்கர் சத்தியஞான தரிசினிகள், சத்தியஞான தரிசினிகளின் மாணாக்கர்தான் இந்த பரஞ்சோதி முனிவர். இவர் தம் குருவாகிய சத்தியஞான தரிசனிகளிடம் தாம் கேட்டு உணர்ந்தவாறே சிவஞான போத நூற்பொருளை விளக்கி உரைக்கும் அருள் ஆற்றலையும் அந்த 2 வயது குழந்தையாகிய சுவேதவன பெருமாளுக்கு வழங்கி தம் குருவின் திருப்பெயராலேயே அவருக்கு மெய் கண்ட தேவர் என்னும் சிறப்பு பெயரையும் சார்த்தி அருளினார். சத்திய ஞான தரிசனி என்பது வடசொல், அதற்கு இணையான தமிழ்ச்சொல் மெய் கண்டார். சிவப்பேருமிக்க சீலராய் திகழ்ந்த மெய்கண்ட தேவர் திருவெண்ணெய்நல்லூரில் எழுந்தருளியுள்ள சுயம்பு மூர்த்தியாகிய பொல்லா பிள்ளையாரின் திருச்சந்நிதியில் அமர்ந்து சிவஞான போதத்தை சிந்தித்து சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடி சீரிய செந்தமிழில் முதல் நூலாக வெளிப்படுத்தி வார்த்திகம் எனும் பொழிப்புரையையும் செய்து பல நுட்பங்களையும் விளக்கி பக்குவம் வாய்ந்த மாணாக்கர் பல்லோர்க்கும் சிவஞான போதத்தை உபதேசித்து வந்தார். இந்த அற்புத நிகழ்ச்சியை கேள்விப்பட்ட சகலாகம பண்டிதர் சிவன் அருளால் உதித்துச் சிறக்கும் அந்த ஞான பாலகனை கண்டு வரலாம் என எண்ணி திருவெண்ணெய்நல்லூருக்கு வந்தார். அவர் மெய்கண்ட தேவர் இருக்கும் இடத்திற்கு சென்று அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மெய்கண்ட தேவர் சிவஞான போதம் கூறும் ஆணவ மலத்தின் தன்மையை பற்றி மாணாக்கர்களுக்கு விளக்கிக் கொண்டிருந்தார். அவரது விளக்கம் ஆராய்ச்சி அறிவு, அனுபூதி ஞானம் எனும் இரண்டையும் அடிப்படையாக கொண்டு திகழ்வது என்பதை நேரிடையாகவே கண்டு உணர்ந்த சகலாகம பண்டிதர் தமக்கு அனுபூதி ஞானம் நன்கு வாய்க்கவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு இவரின் தந்தைக்கு, அதாவது அச்சுத களப்பாளருக்கு நாம் குருவாக இருப்பதைக் காட்டிலும் இவரையே நாம் குருவாக ஏற்றுக்கொண்டு வணங்கி இவரிடமிருந்து சிவஞான உபதேசம் பெறுவதே மிகவும் சிறப்பானதாகும் என கருதி மெய்கண்ட தேவரை வணங்கி நின்றார். தான் குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தன்னை காட்டிலும் மூத்தவரா இளையவரா என்றெல்லாம் ஆராயக்கூடாது. திருவருள் தூண்டி நிற்கும் வண்ணம் உடனே விரைந்து அவரது திருவடிகளில் வீழ்ந்து வணங்க வேண்டும் என்று ஒரு சிவ ஆகமம் விதிக்கின்றது. இதனை அப்படியே கடைப்பிடித்து காட்டினார் சகலாகம பண்டிதர். வணங்கி நின்ற அவரை தம் சீடராக ஏற்றுக்கொண்டு மெய்கண்ட தேவர் தமது குருமரபிற்கு முதல் குருவாகிய நந்தி தேவரின் திருப்பெயராலேயே அருள் நந்தி என்னும் நற்பெயரை அவருக்கு தீட்சா நாமமாக தந்தருளினார். பிறகு சிவஞான போதத்தை முறைப்படி உபதேசித்தும் அருளினார். மனவாசகம் கடந்தார், சிற்றம்பல நாடிகள் முதலான 49 மாணாக்கர்களுக்குள் அருள்நந்தி சிவாச்சாரியார் முதன்மை மாணாக்கராக திகழும் பேறு பெற்றார். அருள்நந்தி சிவாச்சாரியாரின் அனுபூதி நிலையின் உயர்வையும் ஆற்றலையும் உணர்ந்த மெய்கண்டநாதர் குருமரபில் தமக்கு அடுத்து வருபவராக அவரை நியமித்து அருளி, அன்ப, சிவஞானபோத நூலின் தத்துவ நுட்பங்களை விரிவாக விளக்கிக் கூறும் வகையிலும் பிற மதங்களின் கோட்பாடுகளை காய்தல் உவத்தல் இன்றி நடுநிலையில் நின்று சீர்தூக்கி ஆய்ந்து அவற்றை தர்க்க நூலின் அடிப்படையிலும் அனுபவ அடிப்படையிலும் மறுத்து விளக்கும் முறையிலும் அளவியலின் அடிப்படை உண்மைகளை புலப்படுத்தும் வகையிலும் வழிநூல் ஒன்றை யாத்து உலகிற்கு அருள்க என்று அருளாணை தந்தருளினார். குருநாதரின் கட்டளையைச் சிரமேற்கொண்டு அருள்நந்தி சிவனார் சிவஞான சித்தியார், இந்த நூலை பற்றி தான் நம்ம தொடர்ந்து படிக்க இருக்கிறோம். சிவஞான சித்தியார் என்னும் ஒப்பற்ற நூலை யாத்து அருளினார். இந்த சிவஞான சித்தியாரின் சிறப்பை குறித்து ஒரு பாடல் மிக அழகாக சொல்கிறது. அந்த பாடல் இதோ. வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியமே, தெள்ளுபரி மேலழகர் செய்த உரை, ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம் தொகுசித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம். இந்த பாடல் என்ன சொல்லுகிறது? இந்த பாடல் உமாபதி சிவாச்சாரியாரால் அருளப்பெற்றது என ஆன்றோர் கூறுவர். வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியமே தெள்ளுபரிமேலழகர் செய்த உரை உள்ளிய சீர் தொண்டர் புராணம் தொகுசித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம். அதாவது திருக்குறள், திருவாசகம், தொல்காப்பியம், திருக்குறளுக்கு பரிமேலழகர் செய்த உரைநூல், பெரிய புராணம், சிவஞான சித்தியார் என்னும் 6 நூல்களும் தண்ணிய தமிழின் தனிச்சிறப்பான தரத்தை வெளிப்படுத்துபவை என இந்த பாடல் உவந்து உரைத்து உறுதி செய்கின்றது. அப்படிப்பட்ட அரிய நூல்களில் ஒன்றான சிவஞான சித்தியாரைத்தான் அதனுடைய முதற் பாடல் கடவுள் வாழ்த்து பாடலிலிருந்து நாம் நாளை முதல் முறையாக கற்க இருக்கிறோம் என்பதை சொல்லி இந்த வகுப்பை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.